ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இதே ட்ரெஸ்ஸில் என்னை பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சு போயிருக்கும். இனிமேல் இந்த ட்ரெஸ்ஸில் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம வண்ணாரப்பேட்டையில் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்க கிங்குக்கு தான் வாங்கியிருந்தோம். இவருக்கு மட்டும் எப்போ கடைக்கு போனாலும் 1000 ரூபாய்க்கு குறைய மாட்றானுங்க. எல்லா கடையிலையும் எந்த கடையாக பார்த்தாலும் 1000 ரூபாய், 1000 ரூபாய். ஒரு செட் எடுத்தாலே 1000 ரூபாய். இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கும்? ஆக்சுவலாக நான் மைண்டில் செட் பண்ணிட்டு போனது வேறு ட்ரெஸ்ஸு, ஆனால் வாங்கிட்டு வந்தது வேறு ட்ரெஸ்ஸு. ஏன்னா நான் வந்து அங்கே போய் அந்த ஆஃபர்ஸ்லாம் பார்த்ததும் என்ன வாங்க வந்தேன்றதையும் மறந்துட்டேன். ஓஹோ அப்படியா, 1000 ரூபாய்க்கு 3 ட்ரெஸ்ஸா, ஆஹா கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக இது ஒர்த்து தான். 3 அம்ப்ரல்லா டாப் வந்து 1000 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. இதே நம்ம வெளியில் வாங்கினோன்னா ஒரு அம்ப்ரல்லா டாப் வந்து 650 குறையவே மாட்டாங்க. அதே மாதிரி 3 சைடு ஓப்பன் டாப் வந்து 500 சொல்லியிருந்தாங்க. இதே நம்ம வெளியில் வாங்கினோன்னா ஒரு சைடு ஓப்பன் டாப் வந்து 250க்கு வாங்குவோம். நிஜமாலே எனக்கு வந்து கம்மியாக தான் இருந்தது. இப்போ காட்ட போகிறோம்ல, அது வந்து மிரர் ஒர்க் வச்சது. இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து 3 1500 சொன்னாங்க. நான் வந்து இது ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்தேன். க்ரீமி கலர் என்கிட்ட இல்லவே இல்லை. ஸோ அதனால் இது மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று 500 ருபீஸ் தான். ஆக்சுவலாக நான் வாங்க போனது வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு. 9 டாப் 1000 ரூபான்ற போர்டு பார்த்ததும் நான் உள்ளே பூந்துட்டேன். ஆனால் அது நான் வாங்கலை, ஏன்னா எல்லாமே சைடு ஓப்பன், அதனால வாங்கலை. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. ஏன் இந்த பொண்ணுங்கள்லாம் இப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இதை மாற்றிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக மாற்றிக்கிறேன். நான் வந்து எப்போவுமே 3/4 ஹேண்டு தான் போடுவேன். ஆஃப் ஹேண்டு போட மாட்டேன், ஃபுல் ஹேண்டு போட மாட்டேன். 3/4 போட்டு மேலே ஹேண்டை வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணி விட்டுக்குவேன். அப்புறம் எனக்கு மட்டுமே 2000 ருபீஸ் செலவாச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, love you all, bye dears, tata.